ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். Space, I need more time to think அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கார்டு வந்ததே வந்து ஒரு ஹானஸ்ட் சைன், ஓகேவா? ஒரு ஹானஸ்ட் சிக்னல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கண்டிப்பாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பாஸ் அவசியம், ஓகேவா? எதுக்குமே வந்து புஷ் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வந்து நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணீங்க, புஷ் பண்ணுனீங்க அப்படின்னாலாம் உங்களுக்கு இப்போதைக்கு கிளாரிட்டி வராது. ஓகே, ஒரு கிளாரிட்டி கிடைக்காது. ஸோ சைலன்ஸில் தான் உண்மை வெளிப்படும். நீங்கள் வந்து எமோஷ்னலி இப்போ வந்து ரொம்ப ஓவர்லோட் ஆகி இருக்க மாதிரியான ஒரு எனர்ஜி தான், ஓகேங்களா? சில கேள்விகளுக்கு வந்து பதில் தெரியணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு தவிப்பு இருக்க மாதிரி இருக்குது. பட் உங்களுக்கு வந்து இப்போ எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சாதான் நான் டிசிஷன்ஸ் எடுப்பேன், எனக்கு டைம் வேணும், நான் யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. இது வந்து உங்களோட வீக்னஸ் இல்லை, ஓகேவா? ஒரு டிசிஷன் எடுக்க டைம் தேவைப்படுது, அந்த டைமை நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு அவசரமும் வேண்டாம், ஓகேங்களா? பொறுமையாக யோசித்து எந்த டிசிஷனாக இருந்தாலும் எடுங்க. என்ன பதில் சொல்லணும் அப்படின்னாலும் யோசிச்சே சொல்லுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ வந்து யோசிக்கிறதுக்கு டைம் தேவைப்படுது. இது வந்து வீக்னஸ் கிடையாது, ஓகேங்களா? ஒரு டிசிஷனை இமிடியேட்டாக எடுக்க முடியலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். இது உங்களோட வீக்னஸ் இல்லை, ஓகே? சரியான டைமிங்கில் சரியான ஒரு டிசிஷனை எடுங்க, அதுக்கான டைமை எடுத்துக்கோங்க, நல்லா யோசித்து எடுங்க, ஓகே? ஸோ இப்போ உங்கள் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படின்னா, கம்ப்ளீட் நோன்னு முடிவாகலை, கம்ப்ளீட் எஸ்ன்னு முடிவாகலை. மேபி நீங்கள் யாராவது ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாம், அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு கூட நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். பட் யோசித்து பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போது டைம் தேவைன்ற மூடில் தான் இருக்கீங்க. இன் பிட்வீன் ஸ்பேஸில் தான் இந்த ரிலேஷன்ஷிப் இருக்குது. எண்டும் ஆகலை அண்ட் கண்டினியூ ஆகவும் இல்லை, ஒரு பாஸில் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. உங்கள் பர்சனுக்குள்ளேயுமே வந்து ஃபீலிங்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து அவங்களுமே ஒரு கமிட்மெண்ட் ஆர் கிளாரிட்டிக்கு டைம் எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற கிளாரிட்டியை கொடுக்கறதுக்கு அவங்களுக்குமே டைம் தேவைப்படுது, ஓகே? இந்த ஸ்பேஸ் கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு டிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜியை கொடுக்கும், ஓகேங்களா? சைலன்ஸில் தான் நிறைய உண்மைகள் வந்து வெளிவரும், வெளிப்படும், ஓகே? உங்களோட அப்சன்ஸை வந்து இந்த பீரியடில் தான் உங்களோட பர்சன் வந்து வேல்யூ பண்ணுவாங்க, ஓகே? பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஜென்யூன் ஃபீலிங்ஸ் வந்து ஸ்டே ஆகிக்கிட்டே இருக்கும். ஃபேக்காக இன்டென்ஷன்ஸ் இருந்துச்சு அது எல்லாமே போயிடும், ஓகே? ஸோ இப்போ நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக டெக்ஸ்ட் பண்ண வேண்டாம், எக்ஸ்ப்ளனேஷனுக்கு ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், ஓகே? எமோஷ்னல் பெக்கிங்லாம் வேண்டாம், ஓகேங்களா? அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் காம் ஆன பிறகு யூனிவர்ஸே உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க, ஓகே? Thank you.